ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் சால்னா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். நம்ம கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டா இந்த சால்னாவை ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பரோட்டா, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. சிக்கன் சால்னாவை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் அஞ்சுல இருந்து ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாங்க. இப்ப தேங்காய் துருவலை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இதோடவே சின்னதா ஒரு ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் கல்பாசி, அஞ்சாறு கிராம்பு, சின்னதா ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், குட்டியா ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, நம்ம சால்னாக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். சால்னாவை இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். நீங்க வேணும்னா கடாயில கூட ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சின்னதா ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை அரைக்கும் போது சேர்த்திருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கும் போது நம்ம சால்னாக்கு ஒரு நல்ல டேஸ்டும் கலரும் கிடைக்கும். பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நாலு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலாக்கு பதிலாக நீங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை கிலோ கிளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு புதினா தழை சேர்த்துக்கலாம். நம்ம சால்னாக்கு ஒரு நல்ல வாசம் கொடுக்குங்க புதினா சேர்க்கறனால, அதனால மிஸ் பண்ணாம புதினா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நம்ம மசாலோட சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்சி ஜார் அலசி ரெண்டுல இருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சால்னா நல்லா தண்ணியா தான் இருக்கணும். நம்ம பொட்டுக்கல்ல வேர்க்கடலை எல்லாம் அரைச்சு சேர்த்துருக்கறனால சீக்கிரமாவே திக்காயிடும். அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே சேர்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டுல இருந்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நம்ம சால்னா சூப்பரா ரெடி ஆயிடும். இப்போ பாருங்க, நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கியிருந்தேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணும் போதே நல்லா கம கமன்னு செம வாசமா இருந்ததுங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலைய மேல சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான சிக்கன் சால்னா சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு எம்மியா இருக்குன்னு. சிக்கன்லாம் அவ்வளோ சாஃப்டா வந்திருந்ததுங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு பரோட்டாவோட ஊத்தி சாப்பிட சூப்பரா இருக்கும். நீங்க சாதத்துக்கு ஊத்தி சாப்பிட்ற மாதிரி இருந்தா இன்னும் கொஞ்சம் கெட்டியா நீங்க வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் சால்னா செம்ம டேஸ்டா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்குங்க. நான் இன்னைக்கு பரோட்டாவோட சிக்கன் சால்னாவை சர்வ் பண்ணியிருந்தேங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருந்தது. நீங்க கடையில வாங்கி சாப்பிட்றத விட சிக்கன்லாம் பாருங்க நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. அப்படியே தொட்டாலே உதிர்ந்துரும், அந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு. வீட்டுல ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இனிமேல் அடிக்கடி வீட்டுல தான் செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.